والصلاة والسلام على رسول الله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبح لله ما في السماوات وما في الأرض وهو العزيز الحكيم. هو الذي أخرج الذين كفروا من أهل الكتاب من أهل الكتاب من ديارهم لأول الحشر. ما ظننتم أن يخرجوا وظنوا أنهم مانعتهم حصونهم من الله فأتاهم الله من حيث لم يحتسبوا وقذف في قلوبهم الرعب يخربون بيوتهم بأيديهم وأيدي المؤمنين فاعتبروا يا أولي الأبصار. ولولا أن كتب الله عليهم الجلاء كتب الله عليهم الجلاء لعذبهم في الدنيا ولهم في الآخرة عذاب النار. ذلك بأنهم شاقوا الله ورسوله ومن يشاق الله فإن الله شديد العقاب. ما قطعتم من لينة أو تركتموها قائمة أو تركتموها قائمة على أصولها فبإذن الله وليخزي சூரத்துல் ஹஷ்ர், இதற்கு இன்னொரு பெயர் இருக்குது, சூரத்து பனி நதீர். சூரத்துல் ஹஷ்ர், சூரத்து பனி நதீர். ஏன் சூரத்து பனி நதீர் என்றால், மதீனாவிலே மூன்று யூத கபீலாக்கள் வாழ்ந்தார்கள். ஒன்று பனு குரைதா, இரண்டாவது பனு கைனுகா, மூன்றாவது பனு நதீர். இந்த பனு நதீர் சம்பந்தமாகத்தான் அல்லாஹ் இந்த சூறாவில் பேசுகிறார். அதனால தான் இந்த சூறாவுக்கு சூரத்து பனி நதீர். இது மதீனாவில் இறங்கின சூரா. நாம் ஏற்கனவே பல தடவை படிச்சிருக்கிறோம். மதீனாவில் இருபத்தெட்டு சூறாக்கள் இறங்கியிருக்குது. அந்த இருபத்தெட்டு சூறாவில் இது பதினேழாவது சூறா. இருபத்தெட்டு சூறாவில் இது பதினேழாவது சூறா. மொத்தம் குர்ஆன்ல குர்ஆன திவாலுல் முஃபஸ்ஸல், கிசாருல் முஃபஸ்ஸல் என்று குர்ஆனை பிரிக்கிறது. முஃபஸ்ஸல் என்று பிரிக்கக்கூடிய அறுபத்தாறு சூறாக்கள்ல இது பதினோராவது சூறா. குர்ஆன்ல பதினாலு சூறாக்கள் இருக்கிறது அல்லாஹுவ புகழக்கூடிய சூறாக்கள். குர்ஆனுடைய ஆரம்ப வசனத்திலே அல்லாஹ்வை புகழ்றது. அந்த பதினாலு சூறாக்கள்ல இது ஒன்பதாவது சூறா. குர்ஆனிலே தஸ்பீஹ் தஸ்பீஹ் செய்யும்படி ஏவக்கூடிய ஏழு சூறாக்கள் இருக்கிறது. அந்த ஏழு சூறாக்களில் இது மூன்றாவது சூறா, சூரத்துல் ஹஷ்ர். இதில் நானூத்தி நாற்பத்தி ஐந்து சொற்கள் இருக்கு இந்த சூறாவில். நானூத்தி நாற்பத்தி ஐந்து சொற்கள் இந்த சூறாவில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு எழுத்துக்கள் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு எழுத்துக்கள் இருக்குது. இந்த முழு சூறாவிலும் இருபத்தி ஒன்பது தடவை அல்லாஹ் என்ற நாமம் வரும். அல்லாஹ் என்ற பெயர் இந்த சூறாவிலே இருபத்தி ஒன்பது தடவை வரும். குர்ஆனில் ஐம்பத்தி ஒன்பதாவது சூறா, ஆனால் இறங்கியது நூத்தி ஓராவது சூறாவாக இறங்கியது. கடைசியாக நூறுக்கு பிறகு இறங்கிய சூறாக்களில் இந்த சூறா மிக முக்கியமான சூறா. அதாவது மதீனாவில் இறங்கியதால் ஒரு நாட்டுடைய சட்டம் எவ்வாறு சட்டங்களை அமைக்க வேண்டும், சமூகத்துடைய துரோகிகளை எவ்வாறு அடையாளம் காண வேண்டும், மதீனாவில் சஹாபாக்கள் விரோதிகளை எவ்வாறு அடையாளம் கண்டு அவர்களுக்கான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதை விளங்கப்படுத்தக்கூடிய சூரா தான் இந்த சூரா. இந்த சூறாவிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவுடைய உள்ளடக்கம், இந்த சூறாவுக்குள் என்ன இருக்குது, இந்த சூறாவை நாங்க நாளாக பிரிக்கலாம். ஒன்று, முதலாவது ஆயத்திலிருந்து ஐந்தாவது ஆயத்து வரை அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை சொல்லிட்டு பனு நதீர் என்ற இந்த கபீலாவை மதீனாவிலிருந்து எவ்வாறு அல்லாஹ் வெளியேற்றினான், அந்த காலத்தில் துரோகம் செய்ததற்காக எவ்வாறு வெளியேற்றினான் என்ற விடயத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறார். இரண்டாவது தலையங்கமாக ஆறாவது ஆயத்திலிருந்து பத்தாவது ஆயத்து வரைக்கும் இஸ்லாமிய ஷரியத்திலே யுத்தம் செய்யாமல் பொருள் கிடைத்தால், யுத்தத்தோடு கிடைத்தால் அதற்கு சொல்லுவது கனிமத். யுத்தம் செய்யாமல் கிடைத்தால் அதற்கு சொல்லுவது ஃபை. இந்த ஃபையுடைய சட்டம், இந்த ஃபையை எவ்வாறு பிரிக்க வேண்டும், அதற்குள் முஸ்லீம்கள் எவ்வளவு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறார். மூன்றாவது தலையங்கமாக பதினோராவது ஆயத்திலிருந்து பதினேழாவது ஆயத்து வரைக்கும் அந்த காலத்தில் முனாஃபிக்குகள் யூதர்களை ஏமாற்றிய விதத்தையும் ஷைத்தான் மனிதர்களை ஏமாற்றும் விதத்தையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். கடைசியாக நாலாவது தலையங்கமாக அல்லாஹ் கியாமத்தை பத்தி சொல்லிட்டு குர்ஆனுடைய மகிமையை பேசிட்டு அல்லாஹுடைய பதினெட்டு அஸ்மாவுல் ஹுஸ்னாவை பத்தி அல்லாஹ் இந்த சூரத்துல் ஹஷ்ர்ல அல்லாஹ் கடைசியாக பேசி இந்த சூறாவை அல்லாஹ் முடிக்கின்றார். இந்த சூறாவுக்கு நாலு சிறப்புகள் இருக்கு.
இந்த சூரத்துல் ஹஷ்ருக்கு நான்கு சிறப்புகள் இருக்குது. முதலாவது சிறப்பு இமாம் சஆலபி ரஹிமஹுல்லா அறிவிக்கிறார்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு மூலமாக, யார் சூரத்துல் ஹஷ்ரை ஓதுவாரோ சுவர்க்கம், நரகம், அர்ஷ், குருசி, வானங்கள், பூமி, விஷஜந்துக்கள், காற்று, மேகம், பறவைகள், மிருகங்கள், மரங்கள், மலைகள், சூரியன், சந்திரன், மலக்குகள் எல்லோருமே அவருக்காக துவா செய்கிறார்கள், இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள். அந்த நாளையில் இந்த சூரத்துல் ஹஷ்ரை ஓதிய நாளையில் மௌத்தானால் அவர் ஷஹீதாக மௌத்தாகுவார். முதல் சிறப்பு. இரண்டாவது சிறப்பு இமாம் சஆலபி யஸீதுர் ருகாஷி மூலமாக அறிவிக்கிறார்கள், அனஸ் ரலியல்லாஹு மூலமாக நபி அவர்கள் சொன்னார்கள், யார் சூரத்துல் ஹஷ்ருடைய கடைசி ஆயத் லவ் அன்ஸல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் இந்த ஆயத்தை கடைசி வரை ஓதுகிறாரோ, ஓதி அன்றிரவு மௌத்தானால் அவர் ஷஹீதாக மௌத்தாகிறார். மூன்றாவது சிறப்பு அஹ்மத், திர்மிதி, மஅகில் பின் யசார் ரலியல்லாஹு மூலமாக அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் காலையில் மூன்று தடவை அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லுங்க, அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று மூன்று தடவை ஓதி, மூன்று தடவை சூரத்துல் ஹஷ்ருடைய கடைசி ஆயத் லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபல் தொடங்கி பதினெட்டு அஸ்மாவுல் ஹுஸ்னா அதில் இருக்கிறது. யார் ஓதுவாரோ அல்லாஹ் எழுபதினாயிரம் மலக்குகளை சாட்டுகிறார் மாலை வரை அவருக்கு துவா செய்வதற்காக வேண்டி. அந்த நாளையில் அவர் மௌத்தானால் ஷஹீதாக மௌத்தாகுவார். இது மூன்றாவது சிறப்பு. நான்காவது சிறப்பு அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் வந்தார். வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், குர்ஆனை படிச்சுத்தாங்க.
நபி அவர்கள் சொன்னார்கள், அலிஃப் லாம் ரா என்று தொடங்கக்கூடிய மூன்று சூறாக்களை ஓதிவா. அதற்கு அந்த மனிதர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், வயசு போயிட்டு எனக்கு அதெல்லாம் ஓத இயலாது, நாக்கும் கடினமாயிட்டு கல்பும் கடினமாகி விட்டது யா ரசூலல்லாஹ். நபி அவர்கள் சொன்னார்கள், அப்படின்னா ஹாமீம் என்று தொடங்குமே, ஹாமீம் ஹாமீம் என்று, அதுல ஒரு மூணு சூறாவை ஓதிக்கோ. அந்த மனிதர் திரும்ப அதே பதில சொன்னார், வயசு போயிட்டு யா ரசூலல்லாஹ், ஹாமீம் எல்லாம் ஓத இயலாது, பாடமாக்க இயலாது. அப்பதான் நபி அவங்க சொன்னாங்க, அப்ப அந்த சப்பி ஹிஸ்ம சப்பஹ இந்த தஸ்பீஹ் என்று தொடங்குற மூணு சூரா அதை ஓதிக்கோ அப்படின்னாங்க. நசாயி பத்தாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலாவது ஹதீஸ். இந்த ஹதீஸ் இந்த நாலு சிறப்புகளும் உள்ளடக்கிய சூறாதான் இந்த சூரத்துல் ஹஷ்ர். இந்த சூரத்துல் ஹஷ்ருடைய விசேஷம் என்ன? எல்லா சூறாக்களும் விசேஷமானது. சூரா ஹஷ்ருடைய விசேஷம் என்ன? நான் ஆரம்பத்திலே சொன்னேன், பதினெட்டு அஸ்மாவுல் ஹுஸ்னா இந்த சூறால மட்டும்தான் வரும். எத்தனை அஸ்மாவுல் ஹுஸ்னா? பதினெட்டு. ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹு என்று தொடங்கி பதினெட்டு அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்கிறது. கடைசி ஆயத்தை ஓதிப்பாரு. இது இந்த சூறாவுடைய விசேடத்துல உண்டு. ரெண்டாவது விசேடம் என்ன தெரியுமா? இந்த சூறாவுடைய முதல் ஆயத்தும் கடைசி ஆயத்தும் ஒரே மாதிரி. முதல் ஆயத்து என்ன? யுஸப்பிஹு லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் வ ஹுவல் அஸீஸுல் ஹகீம். கடைசி ஆயத்தை பாருங்க, யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் வ ஹுவல் அஸீஸுல் ஹகீம். முதல் ஆயத்தும் கடைசி ஆயத்தும் எதே மாதிரி? ஒரே மாதிரி.